வணக்கம். இப்போ மக நட்சத்திரத்துக்கு உண்டான கடவுள் பார்த்தீங்க அப்படின்னா, மக நட்சத்திரம் அப்படின்னாவே வாயு பகவான் தான். இப்போ வாயு பகவான்னா நீங்கள் நம்ம ஹனுமனை கும்பிடலாம், வாயு பகவானை தனிப்பட்ட முறையில் கும்பிடலாம். இதெல்லாம் நீங்கள் கும்பிட்றதுக்கு வாயு பகவான் ஒரு நெட்டில் சர்ச் பண்ணி அந்த பகவானை மட்டும் நீங்கள் வச்சுட்டு கூட நீங்கள் எஜுகேஷன் தொழிலே வச்சுக்கலாம். ஆனால் இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமர் பாதம். இந்த ராமர் பாதத்தை வந்து நம்ம ஒரு ஃபோட்டோவோ ஸ்டில்லாக வச்சு டெய்லி சாமி ஃபோட்டோவோட சேர்த்து வச்சு கும்பிடும்போது அவங்க மக நட்சத்திரங்கிறது ஜெகத்தை ஆளுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பெண் மகமாக இருந்தால் ஜெகத்தை ஆளும், ஆண் மகம் அவ்வளோ பெஸ்ட் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க ராமர் பாதம் கும்பிடும்போது எல்லா மகமும் வெற்றி அடையுங்கிறது உண்மையான விஷயம். கட்டாயம். நன்றி, வணக்கம்.